என்ன கேட்குறாங்கன்னா, சல், ரலி, ரஹும் அப்படியெல்லாம் வருது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம எழுதும்போது புத்தகத்துல எல்லாம் இஸ்லாமிய புத்தகங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த வார்த்தைகளை எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு பின்னாடி போட்டிருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பேரை பயன்படுத்தும் போது முகம்மதுன்னு போட்டுட்டு முகமதுக்கு பின்னாடி சல்லுன்னு போட்டிருப்போம். சஹாபாக்களுடைய பேரை பயன்படுத்தும் போது அதுக்கு பின்னாடி ரலி அப்படிங்கிற சொல்ல போட்டிருப்பாங்க. அது மாதிரி வேற சில பெரியார்களுடைய பேருக்கு பின்னாடி ஆ ரஹு அப்படிங்கிற அந்த மாதிரி சொல்ல பயன்படுத்தியிருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாமே அந்தந்த ஆட்களுக்காக நாம் செய்கிற பிரார்த்தனை. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே பொருளுக்கு நெருக்கமான பொருள் தான், பெரிய வித்தியா அர்த்தத்தில் பெரிய வித்தியாசம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் அருள் அவர் மீது பொழியட்டும்னு அர்த்தம். ரலியல்லாஹு அன்ஹு, அவரை அல்லாஹ் பொருந்தி கொள்ளட்டும்னு அர்த்தம். ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவர் மீது அல்லாஹுவின் அருள் இறங்கட்டும்னு அர்த்தம். எல்லாமே கிட்டத்தட்ட அந்த எந்த பேருக்கு பின்னாடி இந்த சொற்களை பயன்படுத்துகிறோமோ அந்த மனிதருக்கு நாம இறைவனிடத்தில் செய்கிற பிரார்த்தனை தான். ஏன் பிரார்த்தனை பண்றோம்னா, அவங்களால நம்ம நிறைய பயனடைஞ்சிருக்கிறோம், நல்ல மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க, அவங்க நிறைய மக்களுக்கு சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க அப்படியெல்லாம் சீர்திருத்தம் பண்ணலைன்னா உலகத்துல நிறைய மக்கள் நேர்வழி பெற்றிருக்க முடியாது என்கிற காரணத்திற்காக கடந்து வாழ்ந்து சென்ற நல்ல மக்களுக்காக வேண்டி நாம நம்முடைய துவாக்களை அவங்களுக்கு கொடுக்குற வகையில் அவங்க பேரை சொல்லும் பொழுதெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் ரசூலுல்லாவுடைய பேரை சொல்லும்போது சொல்லப்படுற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் அது கம்பல்சரி, நமக்கு கட்டளையிடப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரை சொன்னால் நீங்கள் ஸலவாத்து சொல்லணும். குறிப்பாக ஒவ்வொரு தடவையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, குறைந்தபட்சம் ஒரு சபையில் ஒரு தடவையாவது, ஒரு சபையில் ஒரு தடவையாவது ரசூலுல்லாவுடைய பேருக்கு அது மறுமொழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ன்ற வார்த்தையை நம்ம சேர்த்து கொள்ளணும். மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. ரலியல்லாஹு அன்ஹு என்றோ ரஹமத்துல்லாஹி அலைஹி என்றோ அந்த சொற்களை சொல்லணும்னு கட்டாயம் இல்லை. ஆனால் மற்றவங்களுக்காக வேண்டி துவா செஞ்சால் நன்மை தானே, நமக்காக வேண்டி துவா செய்கிற மாதிரி. நம்ம துவா செஞ்சு செஞ்சு பழகணும்னா நம்ம பிள்ளைங்களும் நமக்காக வேண்டி துவா செய்கிறவங்களா மாறுவாங்க. நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை நமக்கு பிரார்த்தனை பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்லுவது நன்மையான ஒரு காரியம். சொல்லித்தான் ஆகணும்னு கட்டாயம் இல்லை. நபிகளார் விஷயத்தில் அது சொல்லணும். ஏன்னா அது சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரை கேட்கும்போது நீங்கள் செலவாத்து சொல்லுங்கன்னு ஆர்டர் போடப்பட்டிருக்கிறதுனால தூதருடைய பேருக்கு பின்னாடி அதை பயன்படுத்துகிற நேரத்தை இந்த சொற்களை பயன்படுத்தி கொள்ளணும். முழுசா போட்டா ஒரு பக்கத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய பேரை பத்து தடவை எழுதுவோம். பத்து தடவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு போட்டா இங்கிருந்து அங்கே வரைக்கும் பெரிய எழுத்தா இருக்கும், அதுவே ஒரு வழி போயிடும். அப்போ பத்து தடவை அந்த பேரே ஒரு பக்கத்தில் முடிஞ்சு போயிடும். பத்து தடவை அந்த பேரை எழுத வேண்டிய சூழல் வந்தா பத்து வரி காலியாக போயிடும். மொத்தமே பதினஞ்சு வரி பக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு பக்கத்தில் பதினஞ்சு வரியில எழுத்து இருக்குதுன்னா பத்து வரி பேர்லேயே போயிடும். வெறும் அஞ்சு வரி மட்டும்தான் செய்திகள் இருக்கும். அப்போ அது படிக்கிறவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குன்றதுனால முழுசாக போடாமல் ஷார்ட்டாக போட்டு இதை நம்ம மக்கள் எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்கன்ற அடிப்படையில் அதை பயன்படுத்துகிறாங்க. அதனால் இந்த மாதிரி சொற்களை தாராளமாக எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். இது இவங்களுக்கு அப்படிங்கிற எந்த பிரிவினையும் இல்லை. இப்போ நம்ம வச்சிருக்கோம் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. இப்போ சஹாபாக்களை சொல்லும்போது ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்கிறோம்.
வேற ஆட்களுக்கு சொல்லும்போது ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொல்கிறோம். வேற ஆட்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களுக்கு ரஹமத்துல்லாஹி அலைஹி மாற்றி போட்டால் தப்பா? ஒரு தப்பும் கிடையாது, எல்லாமே ஒன்று தான். இதுவும் அவங்களுக்கு செய்கிற பிரார்த்தனை தான், அதுவும் அவர்களுக்கு செய்கிற பிரார்த்தனை தான். அபூபக்கர் ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொல்லுங்க, தப்பே கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தான் சொல்லணும், அர்த்தம் கட்டாயம் ஒன்றும் இல்லை. ஆயிஷா ரஹமத்துல்லாஹி அலைஹா தாராளமாக சொல்லலாம், தப்பு கிடையாது. மாற்றி மாற்றி இதை அதுக்கும் அதை இதுக்கும் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது மாதிரி நபிமார்களை சொல்லும் பொழுது மற்ற மற்ற ரசூல்லாவை தவிர மற்ற நபிமார்களை சொல்லும் பொழுது அலைஹி சலாம்னு சொல்லுவோம். ரசூல்லாவுக்கு சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிமோ, மற்ற நபிமார்களை சொல்லும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம். அலைஹிஸ்ஸலாம்னா அதுக்கு அதே அர்த்தம் தான், அவர் மீது அல்லாவின் சலாம் அமைதி உண்டாகட்டும்னு அர்த்தம். இந்த சொற்களை இது அலைஹிஸ்ஸலாம்னு சொன்ன உடனே இது முன்னாடி வாழ்ந்த நபி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே நம்முடைய தூதர், ரலியல்லாஹுன்னு சொன்ன உடனே நபிகளாருடைய ஃப்ரெண்டு, ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்வுடைய ஃப்ரெண்டுக்கு அடுத்த தலைமுறையில் வந்தவங்க. இந்த ஆர்டர்ல பெரும்பாலும் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. சமுதாயத்தில் இந்த சொற்கள் இவங்க உங்களுக்கு பயன்படுத்தப்படும் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறதுனால எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட ஆர்டர்ல அந்த சொல்லை பயன்படுத்தலாம். இதை இப்படி தான் பயன்படுத்தணும் அவசியம் இல்லை, மாற்றி பயன்படுத்தினாலும் தப்பில்லை, இதே முறையில் பயன்படுத்தினாலும் தப்பில்லை, எப்படி வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது எல்லாம் அவர்களுக்காக நாம் செய்கிற துஆக்கள்.